காய்ச்சலில் கொதிக்கிறேன், கண்ணுக்குள்ளே காதல் விழா விழா. திமு திமு தீம் தீம் தீன.
நான் பேசலாமா அங்கிள்?
ஹாசினி, நீ சும்மா இரு. அப்பா,
எனக்கு சந்தோஷ் வேண்டாம் அங்கிள், நான் போயிடுறேன்.
மாமா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோடா. தாலி கட்டுறது பார்த்துட்டு நான் போயிடுறேன்.
வந்திருக்க? இல்ல, தங்கராஜ் மச்சான் கோயில் கடைக்கு வந்திருக்காக, அதான் பார்த்துட்டு போலான்னு. ஏண்டி, இன்னும் நீ மறக்கலையா? எதுக்கு மறக்கணும்? நான் எதுக்கு மறக்கணும்?
உன்னோட ஹாப்பியான மூமெண்ட்ஸ்ல உன் கூட நான் சந்தோஷமா இருக்கிறத விட உன் கஷ்டத்துலயும் உன் கூட ஃபுல் சப்போர்ட்டா இருப்பேன். இனிமே எனக்கு நீதான் எல்லாமே. உனக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும், உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கும் போது நான் எப்பவுமே இருப்பேன்றதை மட்டும் நீ மைண்ட்ல வச்சுக்கோ. உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன்.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே.
I know.
What, yeah?
I know.
I am your best friend.
Okay.
Please.
ஓகேடா, ஓகே.
Okay.
Continue பண்ணு.
<laughs>